செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கனமழை காரணமாக நாளை வந்து ஒரு சில மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸ்டில் now நிறைய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரேடார்லேயும் வந்து பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரோ எங்கள் மாவட்டங்கள்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு ப்ரோ, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இந்த மாவட்டங்கள் தான் கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாவட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நாளை விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனமழையும் பெஞ்சிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நம்முடைய கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் வந்து திருப்பத்தூர், வேலூர், இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. ஸ்டில் now இந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளை வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இன்னைக்கு வந்து கனமான மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தேனி, தென்காசிக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா, நான் சொன்ன மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்டில் now உங்கள் மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. உங்கள் மாவட்டங்களில் இப்போது ஸ்டில் now மழைப்பொழிவு எப்படி இருக்குது டைமிங்கோட பார்த்தீங்கன்னா போடுங்க, பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் மழையானது பெஞ்சிட்ருக்கு, ஹெவி ரெயின் எந்த மாவட்டங்களில் பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் விடுமுறை வருவதற்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள் சேனலை குட்டீஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு லீவ் அப்டேட் ஆகட்டும், ஸ்கூல் சம்மந்தமான அனைத்து விதமான அப்டேட்ஸ் ஆகட்டும், காலேஜ் எதுவானாலும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி செல்லக்குட்டீஸ், அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.